வணக்கம், நான் டாக்டர் முத்துக்குமார். இன்னைக்கு உங்களுக்கு வேர் சிகிச்சை அல்லது root canal treatment அப்படின்ற சிகிச்சை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த சிகிச்சை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டென்டல் ஃபீல்டில் என்னதான் டெக்னாலஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்தாலும் ஒரு இயற்கை பல்லுக்கு நிகரான ஒரு செயற்கை பல் இன்னும் வரலை. ஸோ உங்களுக்கு பல்லை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் டாக்டர் சொன்னாங்கன்னா எப்பவுமே பல்லை காப்பாற்றுறது தான் நல்லது. வேர் சிகிச்சை அப்படின்ற ஒரு சிகிச்சை பல்லை காப்பாற்றுறதுக்கான ஒரு சிகிச்சை. நம்ம பல்லை பார்த்தீங்கன்னா பல் சொத்தை அல்லது வேற சில காரணங்களால பல் கூச்சம், பல் வலி, வேற சில பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுக்கு வருது. இந்த பிரச்சனைகள் வர அதிகப்படியான பற்களை நம்மளால காப்பாற்ற முடியும். இதுக்கு தான் இந்த வேர் சிகிச்சை அப்படின்ற ஒரு சிகிச்சை. நம்மளோட பல்லை பார்த்தீங்கன்னா நம்ம பல்லுல மூன்று முக்கியமான பகுதிகள் இருக்கிறது. முதல் எனாமல், அடுத்து டென்டின், மூன்றாவதா பல்லோட நரம்புகள் உள்ள பல்ப். பல் சொத்தை எனாமல் அல்லது டென்டினை மட்டும் தாக்கி இருந்தா நம்ம பல்லை சாதாரண முறையில் அடைச்சிடலாம். அதுக்கு காம்போசிட்ஸ் அல்லது சிமெண்ட், கிளாஸ் அயனோமர் சிமெண்ட் போன்ற பொருட்கள் உள்ளன. பட் ஒருவேளை பல் சொத்தை பல்ப் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இன்வால்வ் பண்ணி இருந்தால் வேர் சிகிச்சை மட்டுமே ஒரு பல்லை காப்பாற்ற முடியும். இந்த வேர் சிகிச்சை அப்படின்றதுக்கு என்ன பண்ணுவாங்க? முதல்ல அந்த வேர் சிகிச்சை பண்ண வேண்டிய பல்லை ஒரு சின்ன மயக்க ஊசி கொடுத்து அந்த பல்லை மயக்கம் அடைய செய்வாங்க. அதுக்கப்புறமா அந்த பல்லோட கிரவுன் வழியாக ஒரு ஓப்பனிங் ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க. அது வழியா அந்த பல்பை நன்றாக சுத்தம் செய்வாங்க. சுத்தம் செய்த பல்கள் சின்ன சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு கம்ப்ளீட்டா அதை கிளீன் பண்ணி உள்ள இருக்கிற எல்லா கிருமிகளையும் அழிச்சிடுவாங்க. அதை அழிச்சதுக்கு அப்புறமா கட்டப்பர்ச்சா அப்படின்ற பொருளை வச்சு அந்த பல் வேரை அடைத்து விடுவார்கள். இந்த பல் வேர் சிகிச்சை முடிந்த பற்களை ஒரு செயற்கை கிரவுன் அல்லது செயற்கை கேப் கொடுத்து இதற்கு பொருத்த வேண்டும். இப்படி வேர் சிகிச்சை செய்து செயற்கை தொப்பி பொருத்திய பற்கள் பல வருடங்கள் அல்லது வாழ்நாள் முழுக்க நம்மளுக்கு நன்றாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உதவியாக இருந்தது என்று நம்புகிறேன். நன்றி.